எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பா?
சோம்பு போடணும். ஆ,
சோம்பு. அப்புறம் அந்த தட்டை காட்டுங்க, என்ன வச்சிருக்கீங்க?
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு அதான் இங்கே இருக்குது.
ஆ. ஓ, ஆ. என்ன செய்யணும் இன்னைக்கு?
ஈரல் தொக்கு.
இது எவ்வளோ நேரம் வேகும்? டைம் ஆகுது?
ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆகும் இது வேகத்துக்கு.
அவ்வளோ நல்லதா ஈரல்? நல்லா வதக்கணுமா அது?
ஆமாம், நல்லா வதக்கணும்.
இதுதான் அந்த கோல்டன் கலரா? எவ்வளோ நேரம் வதக்கணும் வெங்காயம்?
நல்லா பொன்மேனியாக வதக்கணும். அது வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு போடணும்.
ஆ. இஞ்சி பூண்டு வந்து கையிலவா?
ஆமாம்,
எவ்வளோ சேர்க்கணும் இஞ்சி பூண்டு?
இந்த கொஞ்சம் போல இருந்தால் போதும், ஒரு 1.5 ஸ்பூனு.
ஆ. ஓகே. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சேர்க்கணும்.
ஆமாம்
சரி. இஞ்சி பூண்டு பச்சை வர போகிற வரைக்கும் வதக்கணுமா?
ஆமாம், வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். 3 தக்காளி.
3 தக்காளி பொடிசா வெட்டி அதில் சேர்த்துக்கணும்.
ஆமாம். ஆ, அரை கிலோவுக்கு 4 வெங்காயம், 3 தக்காளி, ஒரு 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு.
ஆ. ஓகே. ஆ. தக்காளிக்கு
கொஞ்சோண்டு உப்பு போட்டோம்னு வச்சுக்க, நல்லா குழஞ்சிடும் கொஞ்சம்.
ஆ. தக்காளி போட்டுட்டு, வெங்காயம் தக்காளி போட்டுட்டு உப்பு போட்டுக்கணும்.
ஆமாம் ஆமாம், தட்டை போட்டு கொஞ்சம் மூடிடணும்.
ஓ. ஓ. ஆஹா, ஸ்மெல் வருது இஞ்சி பூண்டு வாசம்.
ம். ஆ, இந்த குழஞ்சிச்சுல
ஆ.
இப்போ வந்து ஈரலை போட்டோம்.
ஆ. இது அரை கிலோ ஈரலா?
ஆமாம்,
ஆ, சரி. ஓ.
ஈரல் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா. இது சாப்பிட்லாம்.
ஆ. ஆ.
ம்.
ப்ரெக்னென்ட் தானே?
ஆ, எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்க கூட சாப்பிட்லாம்.
ஆ.
ரொம்ப ரொம்ப நல்லது. ம். நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான்.
ஆ.
அதுக்கு தேவையானது கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனு 2.5 போட்டுக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
உப்பு தேவையானது போட்டுக்கலாம்.
உப்பா?
மொதல் வந்து தக்காளிக்காக போட்டோம்ல, கொஞ்சம் தானே போட்டோம்.
ஆ. ஆமா.
இப்போ கொஞ்சம் போட்டால் சரியாக வந்துடும்.
சரி. இது வந்து ஈரல் கூட்டு செய்யறதுக்காக
ஆமாம். ஆ, வேகத்துக்காக.
தண்ணியா?
என்னன்னு கேட்டால் ஈரலே தண்ணி தானே, இது கொஞ்சம் போல் இருந்தால் போதும்.
ஆ. தண்ணி கொஞ்சம்.
ஆ, அது வேகறதுக்காக.
ம், சரி.
இல்லைண்ணா
அப்பப்போ கிளறி விட்டுக்கணுமா?
ஆமாம் ஆமாம், அடி பிடிச்சிடும்ல, அதனால் கிளறி விடணும்.
ஆ.
தண்ணி வத்துது பாரு.
ம்.
மிளகுத்தூள் போடணும்.
ஆ. அது எவ்வளோ போடணும்?
ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
ஆ, சரிங்க.
ம்.
இந்த காரத்துக்கு இறக்குறதுக்கு முன்னாடி போடணும்.
ஆமாம், இறக்க போட்டுட்டு இந்த மல்லித்தழை.
ஆ. ஆ.
ஆ.
மட்டும் நல்லா கிளறி விட்டுக்கணும்.
ஆ, இது மாதிரி கிளறி விட்டணும்.
ம்.
ம். அடியெல்லாம் பிடிக்கல பாரு.
ம்.
கிளறிக்கினே இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம். ம். சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எதுக்கு வேணா வச்சுக்கலாம்.
எதுக்கு ஒன்றா வச்சுக்கலாம்.
ம்.
சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும்.
ம். இது எப்படி வெந்துருச்சான்னு செக் பண்றது?
அது வெந்துடும்.
ஆ.
ம். இதெல்லாம் தண்ணி பதம் தானே, ஈரல் வெந்துடும்.
ஆ. ஒரு 10 நிமிஷத்துல எடுத்துட்டாலே டக்குன்னு வெந்துரும்.
ஆ, வெந்துடும். ஆ.